ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 10 பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் 38. தாவ் இஹாத புனர்ஜாதௌ சிசுபால கருஷஜௌ ஹரௌ வைர அனுபந்தேன பஷ்யதஸ்தே சமீயது. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தௌ அவ்விருவரும், இக இந்த மனித சமுதாயத்தில், அத இவ்விதமாக, புன மீண்டும், ஜாதவ் பிறவி எடுத்தனர், சிசுபால சிசுபாலனாகவும், கருஷஜௌ தந்தவக்கரனாகவும், ஹரௌ பரமபுருஷரிடம், வைர அனுபந்தேன பகவானை ஒரு எதிரியாக கருதும் பந்தத்தினால், பஷ்யத பார்த்து கொண்டிருக்கும் போதே, தே நீர், சமீயது ஐக்கியமாயினர் பகவானின் தாமரை பாதங்களுக்குள் சென்றனர். டிரான்ஸ்லேஷன். அவர்கள் இருவரும் மீண்டும் சிசுபாலனாகவும் தந்தவக்கரனாகவும் மனித சமுதாயத்தில் பிறவி எடுத்து பகவானிடம் தங்களுடைய அதே விரோதத்தை தொடர்ந்தனர். உன் முன்னிலையில் பகவானுடைய உடலுக்குள் ஐக்கியமானவர்கள் அவர்களேதான். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். வைர அனுபந்தேன பகவானுடைய எதிரியாக செயல்படுவது கூட ஜீவராசிக்கு நன்மை தருகிறது. காமாத் துவேஷாத் பயாத் ஸ்நேகாத். ஸ்ரீல ரூப கோஸ்வாமியால் பரிந்துரைக்கப்படுவது போல பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் ஒருவன் காமத்தினாலோ கோபத்தினாலோ பயத்தினாலோ அல்லது பொறாமையினாலோ எப்படியாவது பற்று கொண்டவனாகி முடிவில் பரமபதத்தை அடைய வேண்டும். அப்படி இருக்க பரமபுருஷருடன் ஒரு சேவகனாகவோ நண்பனாகவோ தந்தையாகவோ தாயாகவோ அல்லது காதலியாகவோ உறவு கொண்டுள்ள ஒருவரை பற்றி கூற வேண்டியது எதுவும் இல்லை. பதம் 39. ஏன பூர்வ கிருதம் யத்தத் ராஜானக கிருஷ்ணவைரிண ஜஹூஸ்தே அந்த தத் ஆத்மான கீடக பேசஸ்கிருதோ யதா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஏன பகவானை நிந்தித்த இந்த பாவ செயல், பூர்வ கிருதம் முற்பிறவிகளில் செய்யப்பட்ட, யத் எது, தத் அந்த, ராஜான அரசர்கள், கிருஷ்ண வைரின எப்போதும் கிருஷ்ணரின் எதிரிகளாக செயல்பட்டு ஜஹு விட்டனர். தே அவை அந்தே மரணத்தின் போது தத் ஆத்மான அதே ஆன்மீக உடலையும் ரூபத்தையும் பெற்று கீட ஒரு புழு பேசக்கிருத கருப்பு ஆண் தேனீயினால் பிடிக்கப்பட்ட யதா போலவே. டிரான்ஸ்லேஷன். சிசுபாலனும் தந்தவக்ரனும் மட்டுமன்றி வேறு பல அரசர்கள் கூட பகவான் கிருஷ்ணரின் பகைவர்களாக செயல்பட்டு மரணத்தின் போது முக்தியடைந்தார்கள். கருநிற ஆண் தேனீயினால் பிடிக்கப்பட்ட புழுக்கள் அத்தேனீக்களை போன்ற அதே வகையான உடலை பெறுகின்றன. அதுபோலவே அவர்கள் பகவானை பற்றி நினைத்ததால் ஆன்மீக உடல்களை பெற்றார்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். அஷ்டாங்க யோக தியானத்தின் மர்மம் இங்கு விவரிக்கப்படுகிறது. உண்மையான யோகிகள் பகவான் விஷ்ணுவின் ரூபத்தை தங்களுடைய இதயங்களுக்குள் எப்போதும் தியானிக்கின்றனர். இதனால் மரணத்தின் போது விஷ்ணுவின் ரூபத்தை நினைத்து கொண்டே தங்களுடைய உடல்களை விடுவதால் அவர்கள் விஷ்ணு லோகமான வைகுண்ட லோகத்தை அடைகிறார்கள். அங்கு பகவானுடையதை போன்ற அதே தேக அம்சங்களை அவர்களும் பெறுகிறார்கள். அஜாமிலனை காப்பாற்றும் பொருட்டு வைகுண்டத்திலிருந்து வந்த விஷ்ணு தூதர்கள் விஷ்ணுவைப் போலவே நான்கு கைகளுடனும் விஷ்ணுவின் அதே அம்சங்களுடனும் காணப்பட்டதை ஆறாம் காண்டத்தில் நாம் கண்டோம். ஆகவே ஒருவன் விஷ்ணுவை பற்றி நினைப்பதில் தன்னை பழக்கப்படுத்தி கொண்டு இறக்கும் தருவாயில் அவருடைய சிந்தனையில் முழுமையாக ஆழ்ந்து விடுவானாயின் அவன் ஆன்மீக உலகத்திற்கு திரும்பிச் செல்வது நிச்சயம். பயத்தால் பகவான் கிருஷ்ணரை பற்றியே நினைத்து கொண்டிருந்த கம்சனை போன்றவர்கள் கூட பகவானுடையதை போன்ற ஆன்மீக உடல்களை பெற்றார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 10 பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதங்கள் 38, 39 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. குருதேவ்க்கு ஜெய்.